தமிழ்நாட்டின் பூந்தமல்லியில் அமைதியான சூழலில் அமைந்துள்ள ஸ்ரீ நவபாசன ராஜ முருகன் கோயில் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனித ஆலயமாகும். அதன் சக்திவாய்ந்த நவபாசன சிலை மற்றும் தெய்வீக சூழலுக்கு பெயர் பெற்ற இந்த கோயில் நல்ல ஆரோக்கியம், செழிப்பு மற்றும் ஆன்மீக மேம்பாட்டிற்கான ஆசீர்வாதங்களை நாடும் பக்தர்களின் இதயங்களில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. இக்கோவில் முருகப் பெருமானின் நவபாசன 9 மருத்துவப் பொருட்கள் சிலைக்கு பெயர் பெற்றது. இது அசாதாரண குணப்படுத்தும் சக்திகளை கொண்டதாக நம்பப்படுகிறது. புராணத்தின் படி பக்தர்கள் நோய்களிலிருந்து நிவாரணம் பெற்று ஆன்மீக நல்வாழ்வை அடையக்கூடிய ஒரு தெய்வீக சரணாலயமாக இந்த கோயில் கட்டப்பட்டது. இது ஒரு முக்கியமான ஆன்மீக மையமாக செயல்படுகிறது. அதன் குணப்படுத்துதல் மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களுக்காக அருகிலிருந்தும் தொலைதூரத்திலிருந்தும் மக்களை ஈர்க்கிறது. ஸ்ரீ நவபாசன ராஜ முருகன் கோயில் அதன் தினசரி சடங்குகள் மற்றும் துடிப்பான திருவிழாக்களுக்கு பெயர் பெற்றது. சூரபத்மன் என்ற அரக்கனை முருகன் வென்றதை நினைவுகூரும் வகையில் ஸ்கந்த சஷ்டி விழா மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம், பங்குனி உத்திரம் மற்றும் வைகாசி விசாகம் ஆகியவை பிற குறிப்பிடத்தக்க பண்டிகைகளாகும். ஒவ்வொன்றும் விரிவான பூஜைகள், சிறப்பு சடங்குகள் மற்றும் பிரம்மாண்டமான ஊர்வலங்களுடன் கொண்டாடப்படுகின்றன. தெய்வீக ஆசீர்வாதங்களையும் ஆன்மீக புதுப்பித்தலையும் வேண்டி பக்தர்கள் இந்த விழாக்களில் பங்கேற்க கோயிலுக்கு வருகிறார்கள். ஆன்மீக சிகிச்சைக்கான மையமாக இருப்பதைத் தாண்டி ஸ்ரீ நவபாசன ராஜ முருகன் கோயில் சமூக நலனை மேம்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கோயில் யாத்ரீகர்களுக்கு அன்னதானம் வழங்குகிறது, ஆன்மீக சொற்பொழிவுகளை நடத்துகிறது, மேலும் இந்து தத்துவம் மற்றும் தமிழ் பாரம்பரியத்தை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கிறது. இது ஒற்றுமை மற்றும் நம்பிக்கையின் இடமாக செயல்படுகிறது. அதன் பார்வையாளர்களிடையே பக்தி உணர்வையும் ஆன்மீக நல்வாழ்வையும் வளர்க்கிறது.